எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் லஞ்சுக்கு வந்து ஒரு சூப்பரான 2 விதமான குழம்பு தான் செஞ்சுருக்கேன். நம்ம வீட்டில் வந்து காய் வந்து கம்மியாக இருக்குது, ஒரு 2 உருளைக்கிழங்கு தான் இருக்குது, கொஞ்சம் ஏதாவது வேறு சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஒன்றா சேர்த்து செய்ய முடியாது இல்லையா? அதை தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலும் 2 விதமாக செய்யும் போது ஒரு கூட கொஞ்சம் ரசம் வச்சுட்டா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து 2 விதமான குழம்பு செஞ்சுருக்கேன் நான். நம்ம செடியிலேயே இருந்த மணத்தக்காளி நல்லா ஒரு கப்பு நிறையா கிடச்சிது. இந்த காயை வச்சு ஒரு அருமையான புளிக்குழம்பு செய்யலாம். Manathakkali Kulambu செய்யறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம். கடுகு நல்லா பொரிஞ்சு வெந்தயமும் வந்து நல்லா பொன்வருவலாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 20-25 பூண்டு இருக்குது, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால சேர்த்துக்கிட்டேன். அப்படியே பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மணத்தக்காளி காய் தான் சேர்க்கணும். இந்த காய் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும், அப்போ தான் கசப்பு இருக்காது. சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம், இல்லைன்னா வெடிக்கும். பச்சையாக போடுறோம் இல்லைங்களா, அதனால் மணத்தக்காளி காய் வந்து வெடித்து மேலெல்லாம் வரும். ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு நம்ம அந்த ஒரு மூடி வந்து ஒரு பக்கமாக அப்படி வச்சுட்டு கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் மூடிடுவோம். காய் எண்ணெயிலே வந்து நல்லா வேகணும். பாருங்கள், காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி முழுசாக சேர்த்துக்கிட்டேன். இந்த காயோடு இந்த சின்ன வெங்காயம் முழுசாக இருக்கும்போது குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் காய் எல்லாமே வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் மணத்தக்காளி காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் 2 தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி விழுது சேர்த்துக்கிறேன். தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாலாம் நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம மிளகாத்தூள் மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு வதக்கணும். அப்போ தான் வந்து கலர் மாறாது. இந்த புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் நல்லா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா மசாலா வதங்கட்டும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். நான் வந்து புளி தண்ணி இவ்வளோன்னு நினைக்காதீங்க, இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். ஆனால் சின்ன நெல்லிக்காய் அளவு தான் நான் புளி சேர்த்துருக்கிறேன்.
பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் சேர்த்துருக்கிறேன். கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்காக வந்துடும். நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி தானே ஊற்றிருக்கிறோம், அதனால் வந்து கொதித்து அந்த பக்கத்துக்கு வரும்போது கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு சூப்பரான Manathakkali Kulambu ரெடி ஆகிடுச்சு. சாதத்துக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தோட கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அல்சர் புண்ணு இருந்தால் கூட சூப்பராக குணமாகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம், ஒரு 10 வெந்தயம். காரக்குழம்புனாவே ஒரு 4 வெந்தயமாக சேர்த்துங்க, நல்லா மணமாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் 2 உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா எண்ணெயில் வந்து உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சு. 3/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த இஞ்சியோட பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காய் வேகிறதுக்கும் நம்ம தேவையான அளவுக்கு குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காயெல்லாம் ஊற்ற மாட்டேன் நான். அதனால் வந்து வெறும் காரக்குழம்புன்றதுனால மசாலா எதுவும் அரைச்சி போடாமல், தேங்காய் விழுது சேர்க்காம இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு. இப்போ நல்லா காய் வேகட்டும், குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், குழம்பெல்லாம் கொதித்து நல்லா இந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம தோட்டத்தில் கிடைச்ச மணத்தக்காளி வச்சு ஒரு புளிக்குழம்பு, உருளைக்கிழங்கு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தது, அதை போட்டு ஒரு காரக்குழம்பு. இது வந்து பாருங்கள், குழம்பு பாருங்கள், பாதி பாதி கிண்ணதான். இதுவே நமக்கு வந்து 2 வேளைக்கு வேற. ஏன்னா இது வந்து புளிப்பாக நல்லா காரசாரமாக இருக்கும். இதை வந்து நான் நாளைக்கு வச்சுக்குவேன். Manathakkali Kulambu எப்பவுமே ஒரு நாள் கழித்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு வந்து இன்றைக்கி தயிர் தாளிச்சோ இல்லை ரசம் வச்சு அது கூட சாப்பிட்டோமா ஒரு வேளை முடிஞ்சிடும்.
ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி வந்து 2 காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரே ஒரு சாம்பார் வச்சு விடாமல் இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு காரக்குழம்பு கூட சேர்த்து நம்ம விருந்து வந்து செய்யும் போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, 2-3 ஐட்டமாக நமக்கு செஞ்சு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களும் நம்மளை பாராட்டுவாங்க. ரொம்ப அருமையாக அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளான 2 குழம்பு தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. 2 தொட்டியில் வெள்ளை சாமந்தி எப்படி பூத்துருக்கு பாருங்களேன். இது வரைக்கும் இந்த செடியில் ரெண்டில் வந்து நான் எப்படியும் ஒரு 1 கிலோ 1.5 கிலோ பூ வந்து பறிச்சிருப்பேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா பூத்துட்டே வந்துனே இருக்குது. இன்றைக்கி எல்லா பூவும் வந்து நான் பறிக்க போகிறேன். எல்லாமே பாருங்கள், இப்படி பூத்துடுச்சுன்னா இதுக்கு மேலே பூத்துச்சுன்னா பூ வந்து வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்கும் போதே பண்ணிவிட்டு இந்த வெள்ளைப்பூ வந்து பறித்து இதில் குங்குமம் கண்டி வச்சிங்கன்னு வச்சிங்களா, தலைக்கு ஃபோட்டோக்கு எல்லாம் அழகாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ஒயிட்டில் வந்து மெரூன் கலர் குங்குமம் பாருங்கள், எவ்வளோ பூ பாருங்கள். இன்னமும் தொட்டியில் வந்து நிறையா இருக்குது. இந்த மொட்டுலாம் இன்னும் நிறையா பூ வந்துகிட்டே இருக்கும். சைடில் இது சின்னது இதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் மஞ்சள் சாமந்தி கூட எனக்கு இந்த சாமந்தி வந்து 2 செடி ஒரு 2 கிலோ பூவுக்கு வந்து நமக்கு நிறையா கொடுத்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பூ வச்சாவே போதும் தலையில். நான் பாருங்களேன் 2 பூ வச்சுக்கிறேன், எவ்வளோ அழகாக. நம்ம வீட்டு தோட்டத்தில் வெள்ளை சாமந்தி வந்து இன்றைக்கி இவ்வளோ பூத்துது. நீங்களும் இதே மாதிரி 2 தொட்டியில் ஒரு 2 செடி வைங்க. சூப்பராக நம்ம வீட்டுக்கு தேவையான பூஜை ரூமுக்கு தேவையான பூக்கள் வந்து கிடைக்கும்.